இப்படி நச நசாண்டு மழை பெஞ்சிட்டு கிடக்கிறதுனால ஒரு வேலையும் பார்க்க முடியலடி, ஒரு சாமான் வாங்க போக முடியல, வர முடியல, நசு நசுன்னு கிடக்குது.
லாத்தா, வெயில் அடிச்சா எப்படா மழை பெய்யும்னு கேட்குறியோ, மழை பெஞ்சா எப்படா வெயில் அடிக்கும்னு கேட்குறியோ, இக்கரைக்கு அக்கறை பச்சைதான் என்ன? லாத்தா, இந்த பாருங்க, இந்த பாருங்க, அபியத் மலை தோட்டிக்கிட்ட பாருங்க.
ஆமா, அடி ஜெய்துனிங்க நின்றுட்டீங்களா என்னன்னு கேட்போம்.
இல்ல நான் கூட அடி ஜெயித்தானே.
மாடே, இவ்வளவு கத்துன கத்தல நான் பரட்டிட்டு கீழே விழுந்துட்டேனே, அடிச்சுட்டே. அடி ஜெய்துனி, என்ன ஏன் ஒரு மாதிரி சரிஞ்சு பரட்டிட்டு உழுறா கீழே? இல்ல லாத்தா, அது ஒன்றும் இல்லை. எங்க வீட்டுல என்னன்னா ஒரே சத்தம், என்னடா சத்தம் கேட்டுட்டே இருக்குதுன்னு தான் நான் அப்படியே தொட்டு எட்டி பார்த்தேன். பார்த்தா
அடி என்ன அபியத் மலத்துக்கு என்னாச்சு?
நமக்கு ஒன்னுண்டா ஒத்தி என்னன்னு கேட்க மாட்டாள். அபியத் மேல தக்கி என்ன ஆச்சான், இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, அவளுக்கெல்லாம் ஒன்றும் ஆவையில. உள்ள பார்த்தானா கூண்டு நகை வச்சுக்கிறாங்க. எப்படியும் குறைஞ்சது ஒரு 500 பவுனுக்கு நகை வச்சுப்பான்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் பெட்ல எடுத்து எடுத்து போடுற அந்த சத்தம் தான் எங்க வீடு வரைக்கும் கேட்குது. அடி அவ எத்தனை பவுன் நகை வச்சிருந்தா உனக்கு என்ன? இதை பார்க்க தான் நீ அடிச்சு பிறண்டு உங்க வீட்டுல இருந்து இந்த மழை நேரத்தில் இங்கே வந்து நின்று எட்டி பார்த்துருந்தி ஆகுமாடி. அப்படியே அடுத்த வீட்டில் என்ன நடக்குது என்ன செய்தி இருக்குதுன்னு அவட பேசினல்ல தலை விட்டு எட்டி பார்க்குறதெல்லாம். இந்தா வந்துட்டாளுமா. உடனே அவசரத்துக்கு எல்லாம் அவ அவ அதிரடி அலிம்சாவா மாறி ஆளுக்கு ஒரு பக்கம் அட்வைஸ் பண்ண கிளம்பிடுவாளுவோம். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் ஒன்றும் சம்பாதிக்கலம்மா, இதுலேருந்து என்ன கிடைக்குதுமா அதுலேருந்து என்ன கிடைக்குதுமா அப்படின்னு சொல்லத்தான் செய்கிறாளுவோ. பார்த்தா நான் பஞ்சாயத்து போட்டு தலைவியாவி நான் சேவை தான் செய்கிறேங்கிறா. அதுவும் மாப்பிள்ளை வெளிநாட்டுல இருந்து அனுப்பியாம இவ்வளோ நகை, அவளும் ஒன்றும் ரூபா வரல சம்பளம் வரல ஒன்றும் தரல தரலங்கிறாலும் நகையை பார்த்தா கூகுன்னு டன் கணக்கில் வச்சுக்கிறாள்ல. அப்படின்னு யாரை சொல்றா? சிறப்பாக எங்கள் மாப்பிள்ளை மாதிரி செஞ்சு தந்தப்போ எங்ககிட்டயும் எங்கள் வீட்டில் போட்ட பரம்பரை நகையெல்லாம் இருக்காதாடி, என்ன இப்படி சொல்றா?
அவளே ஏக்கம் போட்டு கேட்டுட்டீங்கிறா. இந்த மனசே அவளுக்கு நின்று விளக்கம் சொல்லிட்டு இருக்கிறோம் பாரு.
லாத்தனா உங்களையெல்லாம் ஒன்றும் சொல்லலைங்க. எனக்கு என்னன்னா இந்த பாருங்க, இவ மாப்பிள்ளை ஊர்ல தான் கிடக்குறோம், மெய்பாத் மாலாத்தா மாப்பிள்ளை. அவ விடும் என்ன பெரிய பணக்கார விட அவளும் கஷ்டப்பட்ட அவள் தான். இது ரம்லாட மாப்பிள்ளை ஏதோ பணக்கார வீட்டு மாப்பிள்ளை வெளிநாட்டுல இருக்கிறான், அப்படி இப்படி முடிச்சு விட்டோம். அவன் என்னன்னா மாச கணக்குல வருஷ கணக்குல ஊர் தேய்ச்சிட்டு இருக்கிறான். கல்யாணம் முடிஞ்சு சபர் போன காணையும் காணையில. ஆனா டெய்லியும் கறி என்ன மீன் என்ன இறால் என்ன குடல் என்னான்னு வித்த விதமா ஆக்கி திங்கிறோம். உன் மகளும் அவளும் வித விதமா நகை போட்டுக்கிட்டு அழட்டிக்கிட்டு சுத்துறாளுவோ. ஐயோ எங்க என்ன காசு வருமோ தெரியல. அண்டா கிண்டா ராத்திரி உருட்ட போவானா என்ன பலாயோ தெரியலையே. எங்க இருந்து இவனுக்கு சேமம் அவ்வளோ துட்டு வருது, இவன் மாப்பிள்ளை எங்க துட்டு வருதுன்னு தெரியலம்மா. ஆனா போடுறது திங்கிறது எல்லாம் வயனமா தான் இருக்குது. அடியா யாரு என்ன செய்யறான்லாமாடி பாப்பா, குப்பை தொட்டியில என்ன முள்ளு கிடக்குதுன்னு வரைக்கும் உழப்பி பாத்திப்பா போல. அப்படி அவுட்ல என்ன திங்கிறோன்னு உனக்கே எப்படி தெரியும்? ஓ அவதான் மெய்பாத்துமா தான் அழகா தையல் அடிப்பா கொள்வா, அதுலேருந்து அவளுக்கு ரூபா வருண்டி. ஓ மருமவும் அடுத்தாப்புல கிளம்புறோன்னு தான் சொன்னான். ஏன் இந்த மாதிரி அவதூறா ரொம்ப படுபாதகமா பேசுறான்னு தெரியல.
அம்மா போங்க, அன்றைக்கு பார்த்தா குப்பையில ராலா கிடக்குது. தையல் அடிச்சு இவ்வளோ சம்பாதிச்சாமா முடியும்? குருசம்மா இறால் தோல் கிடக்குது. அடுத்த நாள் பார்த்தா மீன் முள்ளு கிடக்குது. இப்போ தலை மீனோட தலையை அதேசெல்லாம் தின்றுட்டு போட்டிக்கிறோம். அதுக்கு அடுத்த நாள் பார்த்தா கால் ஆக்கி திண்டி போ பொழிக்குது. வா சூப்பி சூப்பி முள்ளா கிடக்குது. கூண்டு எவ்வளோ திண்டு திண்டு வித விதமா டெய்லி ரத்த வாடை அடிக்குதுமா வீட்டுல. அப்படி ஒரு விதம் திண்டுக்கிட்டு கிடக்குறோம்.
சரியான குப்பை பொறக்கி ஆயிப்பா பொழைக்குது. குப்பையில போய் பொறக்கி பார்த்துட்டு வந்தீங்களா வீட்டில் என்ன திங்கிறோம், வீட்டில் என்ன திங்கிறோண்டு. ஆ பத்தியா ஜெயித்தோன்னு பாவம் உங்க வீட்டில் ஒன்றும் ஆகி திங்க மாட்டீங்களோ, கல்லை மண்ணையும் தான் திம்பியோ போல. என்ன?
எல்லாம் வச்சு காப்பாத்துவான்.
ஆமாம் அல்ல தானே லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு பேராக உன்னையே தான் காப்பாற்றுவான்னு போட்டிக்கிறான்.
அடி என்ன இப்படி கீழே வந்து கிடக்குறியாடி ஜெயத்துரி எலம்போ மாடி எந்த இந்த புள்ள இப்படி விழுந்து கிடக்குதுமா. <laughs> பாத்தீங்களாங்க, உங்களுக்கு தாங்க மைபத் மாலத்தான் நல்ல மனசு. அழகா வந்தவொடனே எழுப்பி விட்டியோ. சில பேர்லாம் இவ்வளோ நேரம் கதை பேசிக்கிட்டு இருக்கிறாளோ, ஒருத்தி நம்மளை எழுப்பி விட்ட பாட காணோம். அடியா நானே மலையில குடு குடுட்டு அபியாத்மாலாத்த இட்லி மாவு அரைச்சி கேட்டான், இட்லி மாவு அரைச்சி கண்டுக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கிறேன். லாத்தா அப்படியாங்க இட்லி மாவு அரைச்சதுல ஏதாவது மிச்சம் இருக்கிறாங்க? இருந்தா கொஞ்சம் போல தாங்க, 2 தோசை ஊத்துறதுக்கு தாங்க நல்லா இருக்கும் உங்க கூட்டி இட்லி மாவு அரைச்சது. அடி இருக்குது ஒரு அரை கிலோ போல இருக்குது. அது எங்களுக்கு தான் எடுத்து வச்சேன். மருமகன் ஆசைப்படுவோம், ஒரு முட்டை தோசை நெய் தோசை இப்படி ஊற்றி கொடுக்கலான்ட்டு. சரி வேணா எடுத்துட்டு போ.
பத்திலாங்கோ எப்படி நம்மக்கிட்ட இவ்வளையோ கழுவி கழுவி ஊத்துனா அவகிட்ட எப்படி நல்லபடியாக நல்ல வேலை மாதிரி பேசிக்கிறா பத்திலாங்கோ.
ஆண்டி கெட்ட முடுமையா இப்போ பொழைக்குது. சரி மெய்பத்மாலத்தா, நீங்கள் ரம்லாக்கு ஃபோனை போட்டு சொல்லிடுங்க, நான் போகிற வழியில வாங்கிட்டு போயிடுறேன். என் பிள்ளைகிட்ட சொன்னா மெய்பத்மா தெளிவா தந்தோன்னு சொன்னா சந்தோஷப்படுவா. ஆ சரி நான் சொல்லிடுறேன். என்ன சேலத் மாலத்தா வெளியவே காண முடியாது, கொடைய பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் எங்க வீட்டு வாரியா? அபியத் மாலத்தா விட்டுக்கா? ஆடி இல்ல, இருக்கிற போற போக்க பார்த்தா இப்போ அபியாத்மா வீட்டுக்கு போயிட்டு தான் வீட்டுக்கு போகணும் போல இருக்குது. உம்மாடி எனக்கு மண்டை வலிக்க ஆரம்பிச்சிட்டுமா. வாங்க நானும் அங்கத்தான் போறேன், போவோம்.
அம்மா என்னம்மா இந்தியால தங்கமே இல்லைன்னு சொல்றோம், உலகத்துல உள்ள எல்லா தங்கமும் ஒன்னத்தை இது போல.
அடே ஒளிவான், ஸ்கூலுக்கு லீவ் விட்டா ஒழுங்கா உட்காந்து வீட்டுல படிச்சு தொலைடா, கத்தி தொலையாதடா. நான் இது மாஷா அல்லா ஷூ உன் வாச்சா காதுல உளுந்தாமடி என்னைய போட்டு சாவடிச்சு வறுத்து சட்டியில வச்சு எண்ணெயில வறுத்து பொரிச்சு எடுத்துருவா.
ஒரு பைக் வாங்கிட்டா பைக் வாங்கி தர மாட்டேங்கிறா, இவ்வளவு நகை வச்சுக்கிறியே அதான் கேட்டேன்.
அட உம்மாக்கு என்ன அந்த மாதிரி பேராசைன்னு நினைச்சுக்கிட்டா? நாளை பின்ன உனக்கும் உதவும் தாண்டா. நாளைக்கு உன் பொண்டாட்டி வருவா, பொண்டாட்டிக்கு மகர்லாம் கொடுக்கணுமா இல்லையா? அதுக்கு தான் நாயெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
இன்னைக்கு கேட்கிற எனக்கே தர மாட்டேங்கிறா. ஒரு பைக் வாங்கிட்டா நாளைக்கு என் பொண்டாட்டிக்கே தரப்போறா. சதா எல்லாம் சேர்த்து சேர்த்து வச்சுக்கிறா, பொண்டாட்டியை மட்டும் ஒண்ணு பார்த்து தர மாட்டேங்கிறியே அதான் கேட்டேன்.
அட ஒளிவா, பொண்டாட்டி கேக்குதா பொண்டாட்டி 12ஆம் கிளாஸ் பாஸ் பண்ற வழிய பாருடா.
இதுக்கு மேல நின்றுட்டு தான் நமக்கு வேலைக்கு ஆகாது, நம்ம நடைய கட்டிடுவோம். சொல்றதை சொல்லியாச்சு.
மாடி இப்போ உள்ள குட்டிகளெல்லாம் என்ன தெரிச்சுக்கிட்டு வருதுமா? மாப்பிள்ளையா பொண்டாட்டியா பேச்ச பாருங்க பேச்ச. நம்மெல்லாம் அந்த காலத்துல இந்த வார்த்தையை சொன்னாலே கெட்ட வார்த்தை மாதிரி நினைச்சுக்கிட்டு அழகால கேக்குறான்.
நாங்க அஸ்ஸலாமு அலைக்கும். அபியத் மலத்தா இட்லி மாவு கேட்டில அரைச்சி கொண்டுட்டு வந்தேன். அப்படியா, நல்லதா போயிட்டுமா. ராவைக்கு இட்லி இட்லி ஊற்றி வச்சுக்கிருவோம். அடி என்ன மூஞ்சி ஒரு மாதிரி வைக்கிற, என்ன விஷயம்? அடி ஒன்றும் இல்லடி, ஒரு சின்னதாக ஒரு முசிபத்தி எறும்பு கடிச்சிட்டு போயிட்டு அந்த எறும்பு தான் போட்டு அடிக்கலான்னு ஓடிட்டு.
என்ன அபிக்குட்டி, நகையெல்லாம் பரத்தி போட்டு வச்சுக்கிட்டீங்களே, ரொம்ப வசதி தான் போல. போற வரவெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா வச்சுக்கிட்டியா?
ஆ அடி போடி, தூக்கி தாரா, ரொம்ப அழகுதான். நானே எங்க அம்மா எனக்கு வயிறு ஒரு நெக்லஸ் போட்டால் அதுக்கு காணோம், அந்த நெக்லஸை காணோம், எங்கே ஒளிஞ்சுன்னு தெரில. அதுக்குள்ள கம்மல் தான் நினவா வச்சுக்கிட்டீங்கன்னு சொறைய காணோம்னு தேடு தேடுன்னு தேடி பார்த்தா நகை பாக்ஸில் அடியில் கடந்துக்குது. இப்போதான் எடுத்து வச்சேன். ஆமாம் அரசதான், நல்லா போட்டு நம்முடைய ஆண்டு அனுபவிக்க வேண்டியதான். ஆமாடி, அடி யாரோ கதவை தட்டுறோம், இரி நான் போய் பார்த்துட்டு வாரேன், இருங்க. அடியே ஆட்களோட குணத்தை வச்சு எந்த பிளட் குரூப்னு சொல்றியாமடி, என்னையும் சொல்லண்டி.
போன வீடியோல அதிகமாக ஓட்டு விழுந்த குரூப்பான ஓ பாசிட்டிவ் தானே உங்கட?
டியா கரெக்டா சொல்லிட்டியா, எப்படி சொன்னா?
அதான் உங்க குணத்திலேயே தெரிஞ்சிருமே லதா. இப்போ நான் இந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்கிறேன், அப்போ நீங்கள் என்ன செய்வியா? எல்லாத்தையும் கேட்பியோ அப்படியா அப்படின்னு கேட்டு நம்புவியா? அதை பற்றி பெருசாக ரிசர்ச் பண்ணி உண்மையா பொய்யா அது எப்படி ஏது என்ன அதெல்லாம் ரிசர்ச் பண்ண மாட்டியா? ஜஸ்ட் என்கிட்டயே கேட்டிருந்தா தெரிஞ்சுக்கிட்டியோ இல்லை, அதை மாதிரி இப்பயோ அது மாதிரி போராட்ட குணம் கொண்ட ஆட்களாக இப்பயோ. ஏதாவது ஒன்று நெகட்டிவாக போகுது அப்படின்னா அந்த விஷயத்தில் போராடி நம்ம பண்ணிடணும், அப்படி விடக்கூடாது அப்படின்னு ஒரு போராட்ட குணங்கள் இருக்கும். அதை மாதிரி ட்ரெண்டு செட்டராக இப்பயோ. புதுசாக ட்ரெண்டில் என்ன ட்ரெஸ் வந்துக்குதோ, என்ன அது வந்துக்குதோ, இது வந்துக்குதோ, நம்மளும் ஒரு ட்ரெண்டியாக போடணும், ட்ரெண்டியாக இருக்கணும், நம்ம ஒரு ட்ரெண்ட் செட்டராக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் அது ஸ்டைலில் நியூ ஃபேஷன்ஸ்லாம் எடுத்து பண்ணுவியோ. மற்றவெல்லாம் பண்ணுறோலேங்கிறதுக்காக பண்ண மாட்டியோ. அது ட்ரெண்டு, இந்த ட்ரெண்டு நம்ம ட்ரெண்டுக்கு தக்கன இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஆட்களாக இப்பயோ. மற்ற எல்லாருக்கும் ஒரு ட்ரெண்ட் இருக்குதுன்னா உங்களுக்கு ஒரு தனி ட்ரெண்ட் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு என்ன சூட் ஆகுதுன்னு கரெக்டாக பார்த்து அதை வச்சு ட்ரெண்ட் பண்ணிட்டு இப்பயோ. அது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த செய்ய ஆரம்பிச்சா ரொம்ப அப்படியே இறங்கி மப்பத்தா பாசமாக இது நம்ம செய்யணும் அப்படின்ட்டு ஆசையோட ஒரு ஆர்வத்தோட செய்வியோ. ரொம்ப நேர்மையாக இருக்கக்கூடிய ஆட்கள், ரொம்ப தைரியமாக செல்ஃப் கான்ஃபிடென்ட்டாக இருப்பியோ. அது மாதிரி சுதந்திரமாக இருக்கணும்னு நினைப்பியோ. உங்கள் சுதந்திரத்தில் யாரும் தலை விடக்கூடாது, தலை விட்டா பிடிக்காது. அதை மாதிரி ரொம்ப ஆம்பிஷனோடு இருக்கிற ஆட்கள். இந்த மாதிரி ஒரு லட்சியம் வச்சு நம்ம இதை அச்சீவ் பண்ணணும்னு மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டே இருப்பியோ, வெளில காட்டிக்க மாட்டியோ. ஏதாவது ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பியோ. அதை மாதிரி சின்ன சின்ன கொஞ்சம் கொஞ்சம் குணங்களும் நெகட்டிவாகவும் இருக்கும்.
அடி பரவாயில்ல, அதையும் சொல்லு. நல்ல விஷயத்தை கேட்குற மாதிரி கெட்ட விஷயத்தை கேட்டாதான் நம்மள நம்ம திருத்திக்க முடியும்.
சில விஷயங்களில் வந்துட்டு நேரத்தை கடைப்பிடிக்க மாட்டியோ, கொஞ்சம் நேரம் இன்மையாக ஆக்கிக்கிருவியோ, பங்க்சுவலாக இருந்துக்கிற மாட்டியோ. அது மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் சொன்னால் அந்த விஷயத்தில் உணர்வு இல்லாமல் இருப்பியோ. ஆஹா அப்படியா அப்படின்னு உணர்வத்த நிலையில சில நேரம் இருப்பியோ. பெருசாக எல்லாத்தையும் மைண்டுக்கு எடுக்காமல் அப்படியான்னு உணர்வு இல்லாமல் இருக்கிற ஆட்களாக இருப்பியோ. மைண்டுக்கு எதுவும் பெருசாக போகாது உங்களுக்கு. அது மாதிரி கொஞ்சம் பொறாமை குணங்களும் இருக்கும். நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது, இந்த மாதிரி சில விஷயங்களும் இருக்குது. ஆனால் ரொம்ப பழகிறதுக்கு ஈஸியான ஆட்கள், உங்ககிட்ட டக்குன்னு யாரும் பழகிடலாம். அது மாதிரி ஒரு தலைமை பண்பு எல்லாத்தையும் ஒரு ஒருங்கிணைச்சு கொண்டு போகிற குணம் வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும்.
நாங்க கரெக்டா சொல்லிட்டாவ வாங்க, எப்படி இவ்வளவு சரியா சொன்னா? அடியே அவ போன இதுலயே ஏ பாசிட்டிவ்க்கு சொன்னா. அப்பமே அடியோ கரெக்டா சொல்றாவே நினைச்சோம். இப்ப கரெக்டா எனக்கு சொல்லிட்ட பத்தியா ஓ பாசிட்டிவ்க்கு. அடியே அப்ப எந்த குணத்தை வச்சு எந்த பிளட் குரூப் என்னன்னு கரெக்டா சொல்லண்டி.
உங்களோட தானே இந்த வீடியோவில் யார் யாருக்கு வேற என்ன பிளட் குரூப் பற்றி வேணுங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அதிகமாக வர பிளட் குரூப்பை பற்றி அடுத்த வீடியோவில் சொல்லிடுவோம்.
அடி அம்மா, அடி இங்க வாங்கலண்டி. காணோம். அடியே அபியத்தி என்ன குலுங்கி குலுங்கி அழுவிட்டிக்கிறே, என்ன விஷயம்? அடி என்ன வீட்டு வலிக்கு கிளிக்கு விழுந்துட்டே அடியே மழை தண்ணியில.
என்னங்க கதவை திறக்க போறான்னு போன மனுஷன் இப்படி குலுங்கி குலுங்கி அழுவிட்டு தான் எங்களுக்கு எப்படி தெரியும்? வாயத்தவன் சொன்னா தானே தெரியும்.
அடியோ கதவை அப்ப தாண்டி திறந்தேன். அரவா போவா கழுத்துல கிடக்குற செயினை ஒரு இழு இழுக்க ட்ரை பண்ணாண்டி. அடி என்னம்மா அதை காப்பாத்தாதாண்டி இந்த போராட்டம். அடி என்ன சுகுணா, அடியா என்ன நீ எப்போ அந்த கண்ணாடி வழியா பார்த்துட்டு தானடி திறப்ப, என்ன மனாகட்டிக்கு நீ அவசரமா திறந்து விட்ட? அடி இந்த பல போன எஸ்ஆர் ஃபார்ம் கொசையார் ஃபார்ம்ங்கிறாள் அடி, அதுதான் தாரா வந்துக்கிறாவோன்னு நினைச்சிட்டு தாண்டி திறந்துட்டேன். திறந்தா ஒரு அரவா போவான் கழுத்துல கிடக்குறது இழு இழுத்தாண்டி. அப்புறம் என்ன செஞ்சியா? கழுத்துல செயின் கிடக்குதா? அது கிடக்குது, நான் மீட்டுட்டேன். அந்த அரவா போவான் இழுத்த உனையா என்ன செய்யன்னு எனக்கு தெரியலடி. மசாலா தூள் கிசலா தூள் தள்ளி இருந்து அடுப்பங்கரையில கிடக்குது, எடுத்து மூஞ்சில வீசலாண்ட பார்த்தேன். பக்கத்துல வீட்டுக்குள்ள செடி வச்சுக்க போய் நல்லதா போயிட்டுமா. அந்த செடியோட மண்ணை ஒரு புடி அள்ளி மூஞ்சில ஒரு வீசு வீசினா அவன் கண்ணை கசக்கிட்டு கசகத்து குட்டானா இல்லையா? தள்ளி விட்டுட்டு கதவை இழுத்து அடைச்சிட்டேன்டி. மடியே ஒரு மணி நேரம் நான் கத்துறது விளங்கவும் மாட்டேங்குது யாருக்கும். எனக்கு மண்டையில ஒன்றும் ஓடவும் இல்லடி ஒரு நிமிஷத்துல. நல்ல வேலைடி புத்தியா செஞ்சாடி அபியத்து மோரையில மண்ணள்ளி போட்டு விட்டா அவனுக்கு. இல்லண்டா என்ன கதையா விக்கும் மாடி. அடி இனிமே கதவை இப்படி உதங்கனவாடி வழியா பார்க்காம திறக்காதடி. ஆமா பெரிய அவந்தரமா இது.
என்னங்க வந்தது கள்ளம் தானா இல்லை கள்ளியா? சில பேர் உங்க நகையை பார்த்து ஏக்கம் போட்டுட்டு இருந்தா தான் கேட்டேன்.
அடி என்னளவும் தெரியலடி, கல்லாயத்தல்வான்ல கள்ளி மட்டை எல்லாம் தெரியலடி. தெருக்கு தெரு சிசிடிவி வச்சாதான் சரியா போகும் போல இருக்குதுமா. இல்லைன்னா ஒரு அளவுக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லை போல இருக்குது. விட்டா பிள்ளையில கடத்திட்டு போவா அத்தி இதுன்னு பயமாலடி இது.
இருங்க நான் தண்ணி எடுத்துட்டு வரேன், தண்ணியை குடிங்க.
அடி உள்ள ஃபோன் அடிக்கிற சத்தம் கேட்குது, என்னன்னு கொஞ்சம் பாரேன். செயலாத்மா. ஆ அந்த போய் பார்க்குறேன்டி. ஓகேவா இந்த பிக் ஓகேவா? ஹலிமாத்த கொஞ்சம் ஏஸ்தட்டிக்கா எடுங்க என்ன. அடி ஐமா முடுவேன், ஏன் உங்களுக்கு போ, இல்லைன்னா உள்ள வா. ரெண்டுக்கு இடையில இப்படி வாச நிலையில உட்காந்துட்டீங்க. வாச நிலையில உட்காந்து வருமா வரும்டே.
வாச நிலையில உட்காந்தா வருமா வருமான்னு தெரியல, ஆனால் ஒரு எருமை வரும்னு தெரிஞ்சுக்கிட்டேன் மாமி.
என்னடி சொல்லிட்டு கிடந்து? ஒண்ணு உள்ள வா இல்ல வெளில போடி. ரெண்டுக்கு இடையில உட்காந்துக்கிட்டு.
ஆ வரேன் வரேன் எருமை வரேன். மீரா போதுமா? என்ன மழை தண்ணி பட மாட்டேங்குது மேலே.
அலிமலத்தா வாழ்வுதான். இங்க ஒத்தி மலையில தொப்பு தொப்பான்னு நினைச்சிருக்கிறேன். என்னெல்லாம் கண்ணுக்கு ஆளே இல்லை. ஓரமா உட்காந்துக்கிற உங்களுக்கு கூட பிடிச்சி நிக்கிற ஒரு ஆள் வந்துக்குது பாருங்களேன்.
என்னவா என்னன்னு கேளு மைரா.
இல்ல சொல்லு மைரா, சொல் கேட்காத ஒரு ஜீவனுக்கு வேற வழி இல்லை. நம்ம தான் அது கொடை பிடிச்சி பாதுகாக்க வேண்டியது.
ரொம்ப பாசம்தான் போல.
ம், அதான் உனக்கு புரிய மாட்டேங்குது. ஆ, பாசம் இல்லை பாயசம் இல்லை, உங்க அம்மா தான் சொன்னோம் அதான்.
எங்கள் அம்மா உங்ககிட்ட சொன்னோம். முதல்ல நான் இங்கே வந்திக்கிறேன்னே எங்கள் அம்மாவுக்கு தெரியாது. அதை சொல்கிறான் பாரு நல்லா.
வீடியோ பிடிச்சா ஒரு லைக்கை தட்டி விட்டு கீழே கமெண்ட்ல எப்படி இருந்துச்சுன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போங்க. எங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். அடுத்தடுத்த வீடியோஸும் சீக்கிரம் போடுவோம். லேட்டாக போட்டதுக்கு கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. இனிமேல் இன்ஷால்லா ரெகுலராக போட ட்ரை பண்ணுறோம். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாத்துக்கும் கொஞ்சம் வீடியோஸை ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோட கண்டினியூஷனை அடுத்தாப்லேயே பார்க்கலாம்.